ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய சேனல் PSAdhithya's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பியூட்டி டிப் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் ராஜா ராணி அவங்களோட உடம்ப மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ஃபேஸு க்ளோ ஆகிறதுக்கு எந்த மாதிரி டிப்பெல்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்களோட ஃபேஸ் வந்து க்ளோவாக இருக்கிறதுக்கு ரெகுலராக அவங்க வந்து இப்போ நம்ம படத்துலலாம் பார்த்துருக்கோம்ல, பாத் டப்பில் வந்து பன்னீர் ரோஸோட எதழ் போட்டு அதில் குளிக்கிறதா, அந்த மாதிரி அந்த காலத்தில் பன்னீர் ரோஸோட எதழ் போட்டு தான் ரெகுலராக குளிப்பாங்களாம். ஒரு நாள் தவறாமல் அந்த மாதிரி தான் குளிப்பாங்க. ராஜராணி அந்த மாதிரி தான் குளிச்சு வந்திருக்காங்க. அதே மாதிரி சந்தனம் இருக்குது தெரியுமா, இந்த க இப்போயே நம்மளுக்கு வந்து சந்தனக்கட்டை கிடைக்குது. ஆனால் அப்போதைக்கு வந்து ஒரிஜினலான சந்தனக்கட்டை கிடைக்கும்ல, இன்னும் நல்லா பவர்ஃபுல்லானது இருக்கும்ல, அந்த சந்தனத்தை யூஸ் பண்ணி அவங்க மேல் உடம்பு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு குளிப்பாங்களாம் ரெகுலராக. அது வந்து ஒரு சந்தனம் அப்ளை பண்ணாலே ஒரு ஒரு ஸ்மெல்லு உடம்புல வந்து நல்ல ஸ்மெல் இருக்கும், மணக்கும், நல்லா ஒரு ஷைனிங் கொடுக்கும், நல்லா வலுவலுன்னு இருக்கும். அந்த மாதிரி வந்து அவங்க குளித்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, கழுதை பால் இருக்குது தெரியுமா, அந்த பாலில் தான் குளிப்பாங்களாம். அது ஒரு கலர் கொடுக்குமா, கலர் கொடுக்குங்கிறத விட ஒரு மாதிரி க்ளோ கொடுக்குமா, அந்த கழுதை பாலுக்கு வந்து ஒரு க்ளோ கொடுக்குமா. அப்புறம் எதை வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கூட ரீசெண்டாக நம்மளுக்கு வந்து வ ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. அந்த நெய் வெண்ணெயிலேருந்து எடுத்து அந்த நெய்யை வச்சு ரெகுலர் பண்ணி காமிச்சாங்கல்ல, அந்த மாதிரி வெண்ணெயில் தேய்ச்சி குளிப்பாங்களா. வெண்ணெய் இருக்குல்ல, அந்த வெண்ணெயை மேலு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதை தேய்ச்சி குளித்தா உண்மையிலே நல்ல க்ளோ கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அந்த வெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு அந்த காலத்தில் வந்து ஒரு அரப்புலாம் வச்சுருப்பாங்க. அரப்புனா எப்படி சொல்கிறதுனா, குளிக்கிற பொடி இருக்குல்ல, அந்த மாதிரி பொடி ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணி குளிச்சிருப்பாங்க. இல்லைன்னா அந்த வெண்ணெயோட அந்த வலுவலுன்னு இருக்கிறது பிசு பிசுன்னு ஒரு மாதிரி இருந்துட்டு போகாது. சோப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வெண்ணெய்க்கு போகாது, அந்த அளவுக்கு எஃபெக்ட்டும் கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து குளிக்கிற பொடி ஏதாவது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வெண்ணெயை வந்து குளிக்க போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் மேலே ஃபுல்லாக தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு நல்லா வலுவலுன்னு நல்லா ஷைனிங் கிடைக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நெய்யும் அப்ளை பண்ணுவாங்க, அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். தலைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கம்மா சொல்லுவாங்கள்ல, கம்மா தண்ணி இருக்கும்ல, அதில் இருக்கிற கரம்ப மண், அதுக்கு முடி அவ்வளோ வளருமா கரம்ப மண். அந்த கரம்ப மண்ணை எடுத்து தேய்ச்சி அவங்க வந்து குளிப்பாங்களா, முடி கொஞ்சம் கூட கொட்டாது. அதே மாதிரி ஆவாரம்பூன்னு சொல்லுவாங்கல்ல, அது நல்லா தேய்ச்சி பார்த்தாங்கன்னா நுர வரும். அந்த காலத்துலலாம் அந்த மாதிரி தான் நம்ம தாத்தா பாட்டி ஆகட்டும், அந்த காலத்தில் இருந்தவங்க எல்லாருமே நான் அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்குலாம் முடி நரைக்காது. நம்மளுக்கு இப்போ வந்து சின்ன வயசுலேயே முடியெல்லாம் நரைச்சி போகிற அளவுக்குலாம் அந்த அளவுக்குலாம் அவங்களுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு அவங்க வந்து என்ன சொல்கிறது, கெமிக்கல் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வாழ்ந்தது எல்லாமே. நம்ம இப்போ எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு கெமிக்கல் தான். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம ட்ரை பண்ணி வீட்டில் இருக்கிறத ட்ரை பண்ணி நம்ம வந்து நம்மளுடைய உடம்பையும் ஆகட்டும், ஃபேஸ் ஆகட்டும், எல்லாத்தையும் நம்மளும் திருப்பி மெயின்டைன் பண்ணி கொண்டு வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.